தூத்துக்குடி மாவட்டத்தில் மருத்துவத்தில் மனித நேயத்துடன் தொடர்ந்து செயல்படும் எங்கள் மதிப்புமிக்க மருத்துவர் அவர்களுக்கு கலையும் கல்வியும் இப்பொழுது மருத்துவமும் இணைந்து என்றென்றும் அவர் சிறப்புடன் நீடோடி வாழ வேண்டும் என்று இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த மணக்கும் சந்தன மாலையை மனநிறைவுடன் அணிவிக்கிறோம்.
அதுபோக டாக்டர் வந்து மருத்துவத்தில் மட்டும் இல்லை, இசையிலையும் ரொம்ப ஆர்வமுள்ள ஒரு நபர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் எங்களை மாதிரி இசைக்கலைஞர்கள் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க டாக்டரு. அதே மாதிரி மருத்துவத்தில் நம்மளுக்கு என்ன ஒரு ஹெல்ப்னாலும் உடனே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி எனக்கு கூட நிறைய ட்ரீட்மெண்ட் டாக்டர் தான் கொடுத்துட்ருக்காங்க. அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு மனித நேயர் டாக்டர் சைலேஷ் அவர்களுக்கு எனது சார்பாக ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அணிவித்து ஒரு பொன்னாடை. Thank you doctor, thank you, thank you, thank you. ஆட்டோமேட்டிக்காக பட்டு.